நம்ம இப்போது மிளகாய் பொடி, சாம்பார் பொடி அரைக்கிறோம். அதுக்காக ஒரு படி, இது வந்து பித்தளை படி, இதில் வந்து ஒரு படி நாட்டு கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லின்னு சொல்லி கடையில் கேட்டு வாங்கணும். விவசாய கொத்தமல்லி கொடுத்துருவாங்க, இது நாட்டு கொத்தமல்லின்னு கேட்டு வாங்கணும். நம்ம ஒரு படி கொத்தமல்லி எடுத்துருக்குறோம். நம்ம ரெண்டு படி கொத்தமல்லி எடுத்துருக்குறோம். ஒரு படி வறுத்து எடுத்து போட்டோம். சும்மா லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குவேன் நான். சில பேர் ஊற்ற மாட்டாங்க, நான் ஊற்றிக்குவேன். லைட்டாக சும்மா அப்படியே அந்த லைட்டாக அந்த கொத்தமல்லி வாசம் போகிற அளவுக்கு வணக்கினா போதும். ரெண்டு படி கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நம்ம இதில் மூணு படி மொ மிளகா எடுத்துக்குவேன் நான். காரம் கம்மியாக வேணுங்கிறவங்க கம்மியாக போட்டுக்கலாம். நான் ரெண்டு படி கொத்தமல்லிக்கு மூணு படி கொ வரமிளகா அளவு. இப்போ நம்ம மூணு படி மிளகா, ரெண்டு படி கொத்தமல்லி, மூணு படி மிளகா வறுத்துருக்கோம். இந்த மூணு படி இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்லா லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப காந்தலாக இருக்குது. இது வந்துக்கு ரெண்டு படி கொத் கொத்தமல்லி, மூணு படி மிளகாய்க்கு ஒரு டம்ளர் வந்து மிளகு, முக்கால் டம்ளர் ஜீரகம், ஒரு முக்கால் டம்ளருக்கு உளுந்து, ஒரு முக்கால் டம்ளருக்கு கடலப்பருப்பு. இதையெல்லாம் இதை வறுத்த உடனே அதையும் வறுக்கணும். இப்போ நம்ம ஜீரகமும் மிளகும் வறுக்கிறோம். மிளகு கொஞ்சம் கா தூக்கலாகவே போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் பண்ணாது. நல்லா கொஞ்சம் படபடன்னு வெடிக்கும்போது நிறுத்திடலாம், அவ்வளோதான். இதுக்கு எண்ணெய் ஊற்ற வேணாம். வரமிளகாய்க்கு லைட்டாக ஊற்றுவேன் நான். நிறைய பேர் ஊற்ற மாட்டாங்க, ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்பு, அதுக்காக நான் ஊற்றுவேன். அதான் ஜீரகம் வந்து வெடிக்கிற சத்தம் கேட்குது, அவ்வளோதான். ஜீரகம் வெடிச்சதுன்னா லைட்டாக வறுத்தா போதும், அதிகமெல்லாம் வறுக்க வேண்டியதில்லை. கம்மியாக வறுத்து போட்டோம்னாவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாம்பார் பொடி கடைகளில் வாங்குறது நம்மளுக்கு தேவைப்படாது. இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். என் எப்படி குழம்பு வச்சாலும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு வந்து நல்லா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டிலேயே மசாலா அரைச்சிக்கிட்டால் நல்லது, உடம்புக்கும் நல்லது. கடலப்பருப்பு, இப்போ உளுத்தம்பருப்பு, இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கணும். அப்புறம் ஒரு கட்டு கறிவேப்பிள்ளை கருவேப்பிள்ளை கருவாப்பிள்ளை அது ஒரு கட் ஒரு பத்து ரூபா அந்த ரேஞ்சுக்கு அவ்வளோதான். நம்ம வந்து இதை வறுத்து போட்டால் இதை நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். இதையே நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதனோட மெத்தேட் அவ்வளோதான். ஆனால் இதனால் எவ்வளவோ நம்மளுக்கு காசு மிச்சம். நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இது சீ சி ஈஸியான ஒரு மெத்தேடு தான். இதை எல்லாருமே செய்யலாம். இதில் ஒரு கஷ்டமாக இது நம்மளுக்கு தெரியாததா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயமும் இல்லை. ஈஸியாகவே நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை மட்டும் இதில் நம்ம சேர்த்துனோம்னா வேலை முடிஞ்சது. இப்போ நம்ம வறுத்துட்டோம், எல்லாமே வறுத்துட்டோம். இப்போ இதை வந்து வெயிலில் நல்லா ரெண்டு நாளைக்கு நல்லா மிளகா வந்து இப்படி எடுத்து இப்படி செஞ்சால் உடையணும், இப்படி எடுத்தால் இப்படி உடையணும். அந்த மாதிரி வந்து நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு நம்ம கொண்டு போய் அரைச்சிக்கலாம். அவ்வளோதான் அவ்வளோதான். இது நம்ம சாம்பார் பொடிக்கு ஈஸியான வேலை.